வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் போடும் சொத்துக்கள் நீங்கள் சொந்த வீடு அடைய வேண்டும் என கனவை உண்மையாக்கும் என்று நம்புகிறேன். இந்த இருக்குது ஃபோட்டோஸ் கொடுத்துருக்குங்க. இதுதாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. எல்லாமே சுற்றி வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸாக இருக்குது. காலி இடங்க, காலி இடம், லேண்டு, வேக்கன் லேண்டு, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, ரெசிடென்ஷியல் ஏரியா. அடுத்த வீடியோ பாருங்கள். இதுதாங்க என்ட்ரன்ஸு. நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். அகலமும் இருக்குது, நீளமும் இருக்குது. நீளம் இன்ட்டு அகலம் நல்ல ஐடியல் சைஸ் இது. ரோடு விட்டு நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. ஒரு கார் ஓரத்தில் நிப்பாட்டினா இன்னொரு கார் தாராளமாக போயிட்டு வரும். ரோடு விட்டு நான் வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கார் இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது. ஸோ இதுலேருந்து இதுக்கு புறம் இடம் இருக்குது. நல்லா ஸோ அகலம் வீடு நீங்கள் கட்டினீங்கன்னா அகலமாகவும் இருக்கும், நீளமாகவும் இருக்கும். நல்ல ஐடியல் சைஸ். கீழே பாருங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, காலி நிலங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, திருவொற்றியூரில் இருக்குது. நிலப்பரப்பு 1860 சதுரடி, முக்கா கிரவுண்டுன்னு சொல்லலாம். அளவு வந்து 31க்கு 60. மேற்கு நோக்கி பார்த்த வாசல், 24 அடி சாலை. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 1,08,90,000. ஏல தேதி 11 டிசம்பர் 2024. வங்கி ஏல சொத்து விற்பனை, காலி நிலம், வேக்கன் லேண்டு, குடியிருப்பு பகுதியில் உள்ளது, திருவொற்றியூர். நிலப்பரப்பு 1860 சதுரடி, 31க்கு 60 இதுங்க அந்த சைஸு, லேண்டு சைஸு, முக்கா கிரவுண்டு. மேற்கு நோக்கி பார்த்த வாசல், 24 அடி சாலை. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 1,08,90,000. ஏல தேதி 11 டிசம்பர் 2024. தொடர்புக்கு 9087232211. மறுபடியும் சொல்கிறேன், 9087232211, 90 872 32 211. வங்கி கடனுக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா.
வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள இருக்கலாம். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நீங்கள் நினைத்தால் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதில் நீங்கள் எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.